காரைக்கால் ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக 42 பேரிடம் மோசடி, பெண் உட்பட 4 பேர் கைது. காரைக்காலில் உள்ள புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கோவில்பத்து இடத்தில் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்டிடம் கடந்த 4 ஆண்டுகளாக செயல்படுகிறது. மேல் மருத்துவமனை மட்டும் கூடிய விரைவில் செயல்பட உள்ளது. இதனை பயன்படுத்தி ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக சிலர் மோசடி செய்வதாக கூறப்பட்டு வந்த நிலையில் மத்திய அரசின் ஆவணங்களை போலியாக தயாரித்து appointment order, JIPMER ID card தயார் செய்து காரைக்கால் ஜிப்மரில் செவிலியர் அட்டெண்டர், செக்யூரிட்டி மற்றும் அலுவலக வேலைக்கு ஆள் எடுப்பதாக கூறி 2 ஆண்டுகளுக்கு முன்பு காரைக்காலை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவரிடம் ரூபாய் 1 லட்சம் பெற்றுள்ளனர். இதேபோல் காரைக்கால் பகுதியை சேர்ந்தவர்களான வாசுதேவனிடமிருந்து ரூபாய் 50,000, தரணீஷ்குமாரிடமிருந்து ரூபாய் 75,000, மங்கையர்கரசி ரூபாய் 50,000 மற்றும் சூசைமேரியிடமிருந்து ரூபாய் 80,000 என மொத்தம் ரூபாய் 3,55,000 மோசடி கும்பல் மோசடி செய்துள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் இவர்கள் ஏமாற்று வேலை தெரிந்தவுடன் பணத்தை திருப்பி கேட்டுள்ளனர். அந்த கும்பல் பணத்தை தர காலம் தாழ்த்தியுள்ள நிலையில் நெடுங்காடு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் கோட்டுச்சேரி தேவனூர் சாலையை சேர்ந்த நீலமேகம், அரியாங்குப்பத்தை சேர்ந்த விக்கி, புதுச்சேரியை சேர்ந்த ஜானகிராமன் மற்றும் திருநள்ளாரை சேர்ந்த காயத்ரி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் விக்கி, ஜானகிராமன், காயத்ரி ஆகியோரை கைது செய்தனர். இதற்கு மூளையாக செயல்பட்டு தலைமறைவாக உள்ள நீலமேகத்தை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். முதல் கட்டமாக 6 புகார்கள் பெற்ற நிலையில் வழக்கு பதிவு குறித்து அறிந்து மேலும் 36 பேர் காவல் நிலையத்தில் ஏமாந்ததாக புகார் கொடுக்க வரிசை கட்டி நின்று வருகின்றனர். நாகை, திருவாரூர், காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வேலைக்கு பணம் கட்டி நூற்றுக்கணக்கானோர் இந்த கும்பலிடம் ஏமாந்துள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் பலர் ஏமாந்துள்ளதால் நெடுங்காடு போலீசார் பணத்தை இழந்தவர்கள் புகார் கொடுக்க முன்வர வேண்டும் என்று அறிவித்துள்ளனர். இந்நிலையில் காரைக்கால் ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக அடுத்தடுத்து புகார் வருவதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.